ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ராகி களி நான் செய்கிற மெத்தடில், ஈஸியான மெத்தடில் கட்டி விழுகாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு டம்ளர் வந்து மாவு எடுத்துட்டிங்கன்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த கொதித்த தண்ணியில் காலையில் வச்ச சாப்பாடு இருந்துச்சுன்னா அதை உதுத்து விட்டு போடுங்க. 2-3 கை போட்டுக்குங்க. சப்போஸ் சாப்பாடு இல்லை அப்படின்னா வந்து அரிசி போட்டு வேக வச்சுக்குங்க. ஏன்னா சாப்பாடு அரிசி இது போட்டிங்கன்னா கொஞ்சம் கட்டி விழுகாது. கலறதுக்கும் பார்த்திங்கன்னா கை வலிக்காத, களி கலறதுன்னா கையே வலி எடுத்துரும். இது கொஞ்சம் ஈஸி மெத்தடாக இருக்குது. ஓகே, நல்லா கலரி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து மாவு எடுத்து நல்லா கொட்டி ஒரு 5 நிமிஷம், அதிகபட்சம் 5 நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா கலரி விடுங்க. கலரிட்டே இருக்கணும். கட்டி விழுகாமல் கலர வேண்டியது அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கெல்லாம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் கலரி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. நல்லா கெட்டியாயிரும். எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சாட்டர்டே அப்படின்னா களி, இந்த கருப்பு கவுனி இந்த மாதிரி செஞ்சுருவேன். ஏன்னா சண்டே வந்து எந்திரிக்கிறதே லேட்டு, 10 o'clock மேலே ஆயிருமே எந்திரிக்கிறதுக்கு. எந்திரிச்சோன்னே பசியாக இருக்கும். சிக்கன் அப்படிங்கிறது மத்தியானம் தான் செய்வோம். ஸோ அதனால் வந்து காலையில் வந்து இதை எதாவது செஞ்சு வச்சுருந்தோம்னா தயிர் ஊற்றி கரைச்சி குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து மத்தியானத்துக்கு ஏதோ ஒன்று செஞ்சுக்குவோம். அப்புறம் இதுக்கு வந்து கடலைப்பருப்பு சட்னி அப்படிங்கிறது வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எல்லா சட்னியுமே நல்லாயிருக்கும். புளி சட்னி அப்படிங்கிறது எல்லா சட்னியுமே நல்லாயிருக்கும். பீட்ரூட் சட்னி அப்படிங்கிறது அதுவும் சூப்பராக இருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு சட்னி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் செட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறம் கடலைப்பருப்பு சட்னி அரைச்சிருந்தேன் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம், அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்து வேலை தான், கட்டியே விழுகாது. இது ஈஸி மெத்தடு. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.